வணக்கம் திருமதி சசிகலா நரேன் அவர்களே. ஆம், உங்களை நான் நீண்ட காலமாக கேள்விப்பட்டேன். ஒரு அருமையான ஒரு விழித்தெழு பெண்ணே என்று பெண்களுக்கான ஒரு திறமையான பெண்களை இனங்காணக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வில் உங்களை நான் சந்திச்சிருக்கிறேன். உங்களோட படங்கள், வீடியோ எல்லாம் பார்த்திருக்கிறேன். எங்களோட TSSM சார்பாக உங்களை ஒரு சில வார்த்தைகள். எப்படி உங்களுக்கு அந்த பெண்களை மையப்படுத்தி செய்யணும் என்ற ஆர்வம் வந்தது?
நான் ஒரு பெண். எனக்கு தெரியும் நான் எப்படி சின்ன வயசுல இருந்து ஒவ்வொன்று ஒன்றுலையும் சாதிச்சு கொண்டு வந்தேன். அதே நேரம் இங்கே நிறைய பெண்கள் வந்து மறைமுகமாக இருக்காங்க. அவங்கள வந்து வெளியில எடுக்கிறதா எங்களோட நோக்கம். அவங்களோட சாதனைகளை கண்டறிந்து அவங்கள வெளியில கொண்டு வந்து அவங்களுக்கு விருது வழங்கி அவங்கள சுயதொழில் இதுக்கு வந்து முன்னேற்றி கொண்டு வரதான் எங்களோட நோக்கம்.
நல்ல நல்ல ஒரு நோக்கம். உண்மையிலேயே இளமர காய்களாக எத்தனையோ பெண்கள் ஒளிந்திருக்கிறார்கள். திறமையை வெளிக்கொணர்ந்து வரைக்குள்ள எங்களோட மக்கள், எங்களோட தமிழ் பிள்ளைகள் அல்லது தமிழ் இளையோர்கள், தமிழ் பெண்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று எண்ணும் போது எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆமாம், அந்த ஒரு நல்ல எண்ணம். அதாவது ஒவ்வொரு மனநிலையும் அந்த ஒவ்வொரு மனிதன் மனநிலையிலும் நல்ல ஒரு சக்தி பிறக்கும் போது அது ஆக்க சக்தியாக ஊக்க சக்தியாக பயன்படுகிறது. ஆம், இந்த வகையிலேயே உண்மையிலேயே நான் முகநூல் வழியாகவும் அதே நேரம் எனக்கு என்னையும் அவர் ஒரு முறை அழைக்க இருக்கின்றார். ஆமாம், அந்த அழைப்பும் எனக்கு கிடைத்தது. உண்மையிலேயே அவர் அந்த பெண்களை மையப்படுத்தி செய்வது மகிழ்ச்சிக்குரியது. அதை விட அவ இப்படி ஒரு எண்ணத்தை எடுத்தது இன்னொரு பக்கம் மகிழ்ச்சியாக எங்களை கழகம் உங்களை பாராட்டுகிறது. ஆமாம்
இப்போ உங்களோட விளையாட்டு அந்த இது.
ஆமாம், நாங்கள் வந்து TSSL எங்களுடைய விளையாட்டு போட்டி இந்த வருடம் 19 வருடமாக TSSL அமைப்பு ஜெர்மனியில் இயங்குகின்றது. நான் ஒரு தமிழ் ஆசிரியராக 35 வருடம் இருக்கின்றேன். இப்பொழுது 17ஆம் தேதி 5ஆம் மாதம் எங்களோட விளையாட்டு போட்டி நடைபெற இருக்கிறது. சிறுவர்களுக்கானதான் கூடுதலாக, பெரியவர்களும் பின்னால் இணைந்து விளையாடுவார்.
அந்த விளையாட்டு உங்களுக்கு உண்மையாக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று நான் கடவுளை பிரார்த்திக் கொள்கிறேன். உங்களோட நிறைய நான் பார்த்து நான் உங்களோட விருது உங்களுக்கு கொடுக்கக்குள்ள நிறைய சாதிச்சிருக்கிறீங்க, நிறைய விஷயம் செய்றீங்க. எல்லாம் மேன்மேலும் சிறப்பாக நடைபெறணும். கனடா நாட்டிலையும் நீங்கள் மிக விரைவில் வந்து எங்களோட விருது எடுப்பீங்க.
மிக்க நன்றி சசிகலா அம்மா. உங்களை இந்த குறுகிய நேரத்தில் சந்தித்தாலும் உங்களோட ஆளுமை, ஆற்றல் இந்த ஜெர்மன் மண்ணிலும் அறிந்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நிச்சயம் உங்களோட ஆசீர்வாதம் எங்களோட கழகத்துக்கும் கிடைத்ததில் எமக்கும் கிடைத்ததில் மிக்க நன்றி, மிக்க நன்றி, நன்றி.
நன்றி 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 நன்றி. Thank you.
ஆம், இதுவரை நேரமும் மிகச் சிறப்பாக ஒரு சில மணித்துளிகள் இருந்தாலும் ஒரு ஆளுமையான பேச்சையும் ஆளுமையான எண்ணத்தையும் வெளிப்படுத்தியதற்கு அன்பு விழித்தெழு பெண் உரிமையாளர், நிறுவனர், அதை நடாத்தி கொண்டிருக்கின்ற கனடா தேசத்திலிருந்து வந்த திருமதி சசிகலா நரேந்திரன் அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.